ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் எடுத்துக்காட்டு7. கொஷின் பாருங்கள். சுருக்குகன்னு கொடுத்துட்டு 3/7 கூட்டல் 2/3ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது வேற்றின பின்னங்களாக இருக்குது. அப்போது இது சுருக்குகனா நம்ம குறுக்கு பெருக்கல் முறை பயன்படுத்தி இதுக்கு ஆன்சர் எழுதலாம். அப்போது குறுக்கு பெருக்கல் முறைனா பாருங்கள், 3/7 கூட்டல் 2/3. அப்போ பார்த்தீங்கன்னா குறுக்கு பெருக்கல்னால் இதுலேருந்து இது பெருக்கணும், இதுலேருந்து இது பெருக்கணும். அப்போது 3 பெருக்கல் 3, இங்கே கூட்டல் வந்துடும் நடுவில். அதுக்கப்புறம் 2 பெருக்கல் 7, கீழே பார்த்தீங்கன்னா இது 2 பெருக்கிடணும். அப்போது 7 பெருக்கல் 3. அப்போ இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 3 3 பெருக்கினா 9 கூட்டல் 2 7 எவ்வளோ 14 வகுத்தல் 7 3 எவ்வளோ 21. அப்போது 9 14 கூட்டினீங்கன்னா 23/21. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.